கேதாரீஸ்வரர்கிட்ட போய் அர்ச்சனை காட்டுறேன். அப்படியே நான் குளிச்சுட்டு கங்கா மாயில குளிச்சுட்டு அப்படியே வெறும் மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருக்கேன். பல முப்பத்தொம்பது வருஷமா அங்கனக்குள்ளேயே இருந்துட்டேன். கொரோனானால அப்படியே இங்கே வந்து அழகர் வீடு பிடிச்சிக்கிடுச்சு. அப்படியே அங்கனக்குள்ளே இருக்கேன். இந்த இப்போ வந்து போயிருக்கு போனதுக்கெல்லாம் இப்போ கும்ப மேலே போயிட்டு வந்தேன் வச்சேன். எல்லாம் நல்லபடியாக இருக்குது. இந்த pazhamuthircholai யே அந்த ராக்காயம்மா கருப்பனும் அழகுமலையான நிப்பாட்டிட்டாங்க. நான் சொந்த ஊர் பொதும்பு. நான் இப்போ இருக்கிறது பாசிஞ்சாவரம். நான் வந்து அழகர் கோயிலில் pazhamuthircholai யில் அவங்க ராக்காயி அம்மாவுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கு, மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து முப்பத்தொம்பது வருஷம் சாமியார் ஆகி, சின்ன வயசுலேயே சாமியார் ஆகி அப்படியே போயிட்டேன். எல்லாத்தையும் இது பண்ணிட்டு திறந்த விதமாக அப்படியே எனக்கு பகவான் வந்து கொடுத்துருக்காரு இந்த கருணை போதும். இதே புண்ணியம் எனக்கு. மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறது பெரும் புண்ணியம். இந்த உலகத்துல எதுவுமே பெருசு கிடையாது. மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறது, சின்ன குழந்தை கூட வந்தாலுமே ஆசீர்வாதம் கொடுக்குறது. அப்படி சூழ்நிலையில என்னை படைச்சுட்டார் இருக்கட்டும் பகவான். அது யார் யாருக்கும் போவே அந்த ஒரு எழுத்து பிடிக்க போதும் நாட்டுல. சொந்த ஊர் என் பேர் SubramanyaSwamy. நான் பாசிங்காட்டில் தங்கியிருக்கேன். வாரணாசி கும்பமேளா எல்லாம் போய் வந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து அழகு ப pazhamuthircholai யில் இருக்கேன். மக்களுக்கு வர்ற மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ சனங்கள் வந்து கொண்டு இருக்கு. அழகர் கோயில்னா சாதாரண கிடையாது. pazhamuthircholai ஆறாவது படை. இந்த ஆறாவது படையில ராக்காயி இந்த murugan உம் எல்லாத்துக்கும் தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓம் நம சிவாய.
எந்தெந்த கோயிலுக்கு போவீங்க?
உம் சுந்தூர் கர்நாடகா பாடு murugan கோயிலுக்கு போவேன். காசி விஸ்வநாதர் போவேன். இந்த தாயமங்கலம் கோயிலுக்கு போவேன். தாயமங்கலத்துக்கு போவேன். காளிக்கு நானும் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா தொண்டு செஞ்சேன். அம்மா எனக்கு தரிசனம் கொடுப்பாங்க. பாம்பு நல்ல பாம்பு வந்து முத்தை கக்கி வச்சுட்டு தரிசனம் கொடுக்குது. அதுல இருந்தே கொஞ்சம் நல்லா இருக்கேன். முத்தை கக்கி வச்சு நான் என்னமோ இப்போ இது செலுப்பு ஒன்று நினச்சி போறேன். பக்கத்துல இருந்து தெரியல சீருது அப்படியே வெறும் புகையா வந்துச்சு. அப்படியே அம்மா தரிசனம் ரொம்ப வேகமா அந்த நூறு வருஷத்துக்கு பாம்பு எனக்கு தரிசனம் கொடுக்குது. அதுல இருந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப கையாக இருந்துச்சு. ரொம்ப போக போக நமக்கு காலத்தை மாற்றிருந்துச்சு. அந்த சிவ ஐயாவும் இந்த முருகக்கடவுளும் திராக்காயி அழகமலையா கருப்பு பதினெட்டாம் படி கருப்பும் எல்லாரும் நல்ல ஆசீர்வாதம் படைக்க கொடுத்துக்கிட்டோம்.
ஃபேமிலி எல்லாம் இருக்காங்களா?
இல்லை, யாரும் கிடையாது. அக்கா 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 இருந்தாங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க.
சொந்தக்காரங்க யாராவது?
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அங்கே இருப்பேன், போவேன். அப்படி என் வீட்டில் போயிட்டு ஒரு சும்மா ஒரு சின்ன ஒருத்தர் கொடுப்பாங்க. அதில் இருக்கு இந்த பாசஞ்ச இது கல்லும் பெரிய புண்ணியம். இந்த கடமை யாருக்கும் கிடைக்காது. சன்னியாசினாலும் எல்லாரும் கிடைக்கணும்னாலும் கிடைக்காது. மரம் போட்டாலும் கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த பாக்கியம் இதே புண்ணியம்.
அந்த விபூதி எங்கேருந்து எடுத்து எங்க எடுத்து?
இது வந்து சுண்டூர்ல வந்து அம்மா பாலை வந்து முடியை வந்து கக்குன்னு தோண்டி எடுத்துக்கிட்டு வர்றது. அம்மா பாலை யாரு உலகத்தை சுற்றி போறது? கணேஷ் என்னங்கிறாரு. அம்மா அவங்க கூட சுற்றினாலும் வாங்கிட்டாரு. முறியை வந்து மயில் வாரத்துக்கு வரை ஏமாந்துட்டாரு. கர்நாடகா பாடு போறாரு. அங்க போய் அம்மா மாயாவில் போய் பாலை கக்கிடுறாரு. அதை தோண்டி எடுத்துக்கிட்டு வருவோம். இது வந்து துண்ணூறு கிடையாது. அம்மா பால் parvathi பால் எல்லா மக்களுக்கும் கொடுக்குறேன். இது வந்து ஏர் சங்கு. இதுக்கு பேர் வந்து ஏர் சங்கு. முறியை ஓண்டிட்டு போன ரொம்ப இது நாட்டில் எந்த ஆட்சியும் கிடைக்காது.
நான் தான் வச்சிருக்கேன். ரொம்ப அருகமான புண்ணியம்.
இதனால ஆசீர்வாதம் பண்- பண்ணா என்ன பலன்?
இருக்கு. நம்ம ஆசீர்வாதம் பண்ணாலுமே ஒரு தொட்டாலுமே அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாலுமே நோய் நொடி இல்லாம நல்லா இருப்பாங்க. நல்ல பாக்கியமா நல்லா இருப்பாங்க. மகாலட்சுமி மாதிரி வர்ற மக்கள்லாம் கும்பிட்டு விட பெண்ணு பிறப்பு கும்பிட்டோம் எல்லாம் மக்களுடைய அந்த இதுல அவங்களுக்கு ஆசீர்வாதம் தாயாகவும் பிள்ளையாகவும் நினைச்சு அவங்களுக்கு கொடுக்குறேன். பேரனாகவும் சின்ன குழந்தை தாத்தாவும் ஆசீர்வாதம் கொடுக்கும். எனக்கு அதே பாக்கியம் புண்ணியம் இந்த உலகத்துல எதுவுமே சிறந்தது ஒண்ணுதான். போதும், கொஞ்ச நாளைக்கு இருக்க எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு எனக்கு. எழுபத்தி நாலு ஆயிடுச்சு வயசு போதும். இதுக்கு மேல என்ன கடவுளுடைய அமைப்பு அந்த எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம்.
மக்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் ஆயிடும்.